ஓ! சரி, சரி. Okay, okay, okay. இல்ல பார்த்தேன். பட் நான் கால் பேசிட்டு இருந்தேனா, சரியா கவனிச்சுக்கல. சரி, அதனால சும்மா கேட்டேன். காமெடி தானே அது, நான் சீரியஸாலாம் எடுத்துக்க மாட்டேன். இருந்தாலும் சும்மா கேட்டேன். சாப்பிட்டாச்சா? Thank you Suresh. ஐயோ! என் பாவம். வாங்க முத்து. Thank you முத்து. சாப்பிட்டீங்களா முத்து? அகில் என்ன ஸ்பெஷல்? சுரேஷ் என்ன ஸ்பெஷல்? கந்தசாமி. சாப்பிட்டேம்மா, நான் சாப்பிட்டேன். இன்னைக்கு வந்து முட்டை தொக்கு. தக்காளி முட்டை தொக்கு வச்சு, ஆமா, தக்காளி தொக்கு வச்சு, அதுல முட்டை உடைச்சு ஊத்துறது. Thank you. சூப்பரா இருக்கும். மாமா சூப்பரா வைப்பாங்க அந்த குழம்பு. நான் வச்சா சம்டைம் நல்லாவே வராது அது. அது நல்லா இருக்கும். ஆ, நல்லா இருக்கும். என்ன அகில், எப்ப நீ நார்த் இந்தியன் மெனுவே சொல்ற? நீ இருக்கிற ரூம்ல நார்த் இந்தியன் அதிகமா இருக்காங்களா?
Thank you. ஒரு நாள் அந்த வீடியோ கண்டிப்பா போடுறேன். நான் கண்டிப்பா போடுறேன். ஹாய் ராமன். ராமா. என்ன ரெமோ, எல்லா லைவ்லயும் ஒரே கமெண்ட் போல இருக்கே. இப்பதான் பார்த்தேன், நீங்க வேற ஒரு லைவ்ல சேம் கமெண்ட் போட்டிருந்தீங்க. இப்பதான் பார்த்துட்டு அப்படியே மூவ் பண்ண வரேன். ஒரே பாகுபாடு இல்லாம போடுறியோ? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ரகுநாத் என்ன சாப்பிட்டீங்க? லைக் போடுங்க மறக்காம. ஐடியா ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஹாய் சுரா. ஹலோ. இட்லி சாப்பிட்டீங்க?